கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பெரிய விளையாட்டுக் குழுவின் தலைமை பயிற்சியாளராக இருந்த ஒருவரை அநேகர் பாராட்டுவார்கள். அவருடைய டீம் பல இடங்களிலும் வெற்றி பெற்று பதக்கங்களை குவித்தது. அவைகளில் விளையாடுகிற விளையாட்டு வீரர்கள் எல்லாம் எங்கள் கோச் கொடுத்த அந்த தைரியம், அந்த உணர்வுகள், அந்த டெக்னிக்ஸ் இவைகளால் தான் நாங்கள் வெற்றி பெற்றோம் என்று சொல்வார்கள். எனவே அவருக்கு அதிக சம்பளம், நல்ல புகழ்ச்சி இதெல்லாம் அவருக்கு கிடைத்தது. ஒரு சமயத்துல ஒரு ஆவிக்குரிய பத்திரிகையை நடத்துகிற ஒரு நிருபர் அவரிடத்துல வந்து, ஐயா, உங்கள் ஜெப வாழ்வு எப்படிப்பட்டதா இருக்கிறது என்று கேட்டார். அவர் நினைத்தார், இவர் பலவிதமான போட்டிகள் இதற்கெல்லாம் அதிக நேரம் செலவழிப்பதனால இவர் ஜெபிக்க மாட்டார், ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டார் என்று நினைத்து இப்படி கேட்டார். அப்பொழுது இவர் சொன்னார், ஒவ்வொரு நாள் அதிகாலை பொழுதும் ஆண்டவருக்குரியது. பயிற்சிகளுக்கு என்று எப்படி குறிப்பிட்ட நேரத்திலே நாங்கள் பயிற்சிகளை துவங்குகிறோமோ அதற்கு முன்னதாகவே அதிகாலை பொழுது கர்த்தருடையது. நான் அவருடைய சமூகத்திலே முழங்காற்படியிட்டு கர்த்தரிடத்திலே என்னை குறித்து ஏதாவது சொல்லலாம் என்று நினைப்பேன். ஆனால் என்னிலே சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. குறிப்பிடத்தக்க அம்சம் என்னிடத்திலே எதுவும் இல்லை. அவருக்கு தெரியாத விஷயங்கள் எதுவும் இல்லை. எனவே அவருடைய கிருபையுள்ள நாமத்தை ஆண்டவரே நான் தொழுது கொள்கிறேன் என்று சொல்லி பணிந்து கொள்ளுவேன். தொடர்ந்து ஆண்டவரே எனக்கு இன்னென்ன காரியங்கள்லாம் வேண்டும், இன்னென்ன ஆற்றல் எல்லாம் வேண்டும் என்று கேட்க நினைப்பேன். ஆனால் இவ்வளவு நாள் அந்த ஆற்றல்களை எல்லாம், இந்த திறமைகளை எல்லாம் யார் கொடுத்தது? நான் ஒன்றும் கொண்டு வரவில்லை, நான் ஒன்றும் கற்றுக்கொள்ளவில்லை. கற்பிக்கிறவரும் அவரே, கொடுக்கிறவரும் அவரே, என் பெயரை பெருமைப்படுத்துகிறவரும் அவரே. எனவே புதிதாக கேட்பதற்கு ஒன்றுமில்லை. ஆண்டவரே, நீ கொடுத்தவைகளுக்காக நன்றி என்று சொல்லுவேன். வருகிற அநேக போட்டிகளை குறித்து அவற்றில் வெற்றி பெற வேண்டும் என்று கேட்க நினைப்பேன். ஆனால் கர்த்தர் எப்பொழுதெல்லாம் வெற்றியை தருகிறாரோ அப்பொழுது நான் வெற்றி பெற்றால் போதும். எப்பொழுதெல்லாம் பாடங்களை கற்பிக்கிறாரோ அப்பொழுது பாடங்களை கற்றால் போதும். அவருடைய சித்தம் என்னுடைய விருப்பங்களை விட பெரிதானது, நன்மையானது. எனவே ஆண்டவரே, உம்முடைய எதிர்கால திட்டங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுவேன். இப்படி காலையிலே நன்றி செலுத்தி ஸ்தோத்திரம் செலுத்தி நான் ஜெபித்து விட்டு அதன் பிறகு அன்றாட வேலைகளை கர்த்தர் என் கைக்கு நேரிட பண்ணுகிறபடி செய்வேன். எல்லாவற்றிலும் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லிக் கொள்வேன். இதுதான் என்னுடைய பிரேயர் லைஃப் என்று சொன்னார். அப்பொழுது அந்த பத்திரிகையாளர் யோசித்தார், இதுதானே பிரேயர் லைஃப். ஆண்டவர் எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னது இதைத்தானே. ஒவ்வொரு காரியமும் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது, அவருக்கு நன்றி என்று நினைவு கூர்ந்து கொண்டே நாம் வாழ வேண்டும். அதிகாலையிலே அவருக்கு நேரம் ஒதுக்கி ஜெபிக்க வேண்டும். எப்பொழுதும் அவருக்கு மகிமையை செலுத்த வேண்டும். இதுதானே பிரேயர் லைஃப். இதை அருமையாக வாழ்ந்து வருகிறாரே, எனவே இவருடைய டீம் இன்னும் வெற்றிகளை பெறும் என்று வாழ்த்திவிட்டு சென்றார். சங்கீதம் இருபத்தி ரெண்டு பத்து, கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்ட போதே உமது சார்பில் விழுந்தேன், நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் நீர் என் தேவனாய் இருக்கிறீர். ஆம், சங்கீதக்காரன் என்னுடைய துவக்கமும் முடிவும் நீர்தான் ஆண்டவரே. தாயின் வயிற்றில் பிறக்கும் முன்பே நீர் என்னை அறிந்திருக்கிறீர். உம்மீது நம்பிக்கையா இருக்க பண்ணினீர். கடைசி வரை ஞான இருதயம் உள்ளவர்களாகும்படிக்கு எங்களை காத்துக்கொள்ளும் என்று வேண்டிக் கொள்கிறான். ஆம், சங்கீதக்காரன் ஒரு ஜெப வாழ்க்கை வாழ்ந்தவன். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை கொண்டு செய்கிறவர்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்தி எத்தனை நாட்களை நீர் தந்தாலும் உம்மை துதிக்கும்படிக்கு நல்ல கிருபைகளை தாரும் என்று வேண்டிக் கொள்வோம். கர்த்தர் தாமே ஒரு நல்ல ஜெப வாழ்க்கை வாழும்படிக்கு நமக்கு அனுக்கிரகம் செய்வாராக. ஆமேன்.